இருபத்தி நாலு லட்சம் ரேஷன் கார்டு இருக்குது. ஆனால் இன்னைக்கு மகளிர் உதவித்தொகை யார் எவ்வளோ பேருக்கு தராரு? ஒரு கோடியே நாலு லட்சம்னு அவர் சொல்றாரு. உனக்கு கணக்கு தெரியுமா, எனக்கு கணக்கு தெரியுமா? அப்போ மீதி ஒரு கோடியே இருபது இருபது லட்சம் மகளிர் என்ன? அப்போ அவங்களும் ஓட்டு போடலையா? ஆனால் அம்மா கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க? மிக்சி, கிரைண்டர், ஃபேன் தகுதி பார்த்து கொடுத்தாங்களா? அனைத்து மகளிருக்கும், எல்லா குடும்ப அட்டை வைத்திருக்க அத்தனை பேருக்கும் மிக்சி, கிரைண்டர், ஃபேன் கொடுத்தாங்களா இல்லையா அம்மா? பள்ளியில் படித்திருக்கிற, அரசாங்க பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள்ல ஏழை மாணவன் பணக்கார மாணவன் பார்த்தாங்களா? ஜாதி பார்த்தாங்களா? அனைத்து மாணவர்களுக்கும் மடிக்கணியை அம்மா கொடுத்தாங்களா இல்லையா? பத்தாண்டு காலத்தில் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஆச்சும், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணியை கொடுத்த அரசு அம்மா, அம்மாவுடைய அரசு, எடப்பாடியாவுடைய அரசு. கொடுத்தமா இல்லையா? நாங்க இன்னைக்கு என்னாச்சு, கொடுக்குறாரா? என்னாச்சு உங்க வீட்டில் எல்லாம் நாலு வருஷத்துல யாருக்கா மடிக்கணி வந்துதா? சரி, நீங்களும் அதை வாங்கி கொடுத்தீங்களா? அப்ப யார் வாங்கி கொடுக்குறது? அந்த மாணவன் எப்படி படிக்க முடியும்? இந்திய உலகத்துல இந்திய உலகத்துல மடிக்கணினி இல்லாம ஒரு மாணவன் சிறந்த மாணவன் வர முடியாது, போட்டி போட முடியாது. படித்தவன் வசதி படைத்த மாணவர்களோடு போட்டி போட முடியாது. அப்ப என்னைக்கு அவன் கத்துக்கிறது? ஸ்கூல்ல பில்டிங் இல்லை, வாத்தியார் இல்லை. அப்படி இருந்த வாத்தியார் பார்த்தா சொல்றதுக்கு இல்லை, நம்பி அனுப்ப முடியல. இந்த ஆட்சியில் பிள்ளைகளை நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. ஸ்கூலுக்கும் பரவாயில்ல, மழலை பள்ளி கூட அனுப்ப முடியல, கிண்டர் கார்டன் ஸ்கூலுக்கு கூட அனுப்ப முடியல. ஒன்றாவது படிக்குது, ரெண்டாவது படிக்கிற பொண்ணு கூட பாலியல் தொல்லை. இன்னைக்கு இந்த ஆட்சியில் டெய்லி பேப்பரும் டிவியும் திறந்தா எது வருதோ இல்லையோ அங்கே பெண் கற்பழிப்பு. கற்பழிப்புனா ஒருத்தவர் ரெண்டு இல்லை, நாலு பேர் சேர்ந்து கற்பழிப்பு, ஐந்து பேர் சேர்ந்து கற்பழிப்பு, ஒரு வயசு குழந்தை கற்பழிப்பு, நான்கு வயசு குழந்தை கற்பழிப்பு, முப்பது வயது பெண் கற்பழிப்பு, வீடுக்குள்ள பூந்து கற்பழிப்பு, எண்பது வயசு மூதாட்டியும் கற்பழிப்பு.